அனைவருக்கும் வணக்கம். பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஆனி மாதமும் ஆடி மாதமும் இணைந்த மாதம் இந்த ஜூலை மாதம். சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் பயணம் செய்யும் இந்த ஜூலை மாதத்தில் நவ கிரகங்களின் பயணம், கிரகங்களின் கூட்டணி மற்றும் கிரகங்களின் பார்வையால் எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி அன்று எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகங்கள் அமைந்துள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில முதல்ல மேச ராசியில செவ்வாய் பகவானும், ரிஷப ராசியில் குரு பகவானும், மிதுன ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், கடக ராசியில் புதன் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். இப்ப ஜூலை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் பயணம் செய்யறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஜூலை மாசம் ஏழாம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில சஞ்சரிக்க போகிறார். அதே போல ஜூலை மாசம் பதினொன்றாம் தேதி செவ்வாய் பகவான் மேஷம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி kadagam ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அதாவது ஆடி மாதத்தின் தொடக்கம். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக உங்கள் ராசிக்கு என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, உங்கள் ராசிக்கான நட்சத்திர பலன் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில தெளிவாக பார்க்கலாம் வாங்க.
mesham ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதத்தின் தொடக்கத்தில் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் அடையப் போகிறீர்கள். சமூகத்தில் பெயரையும் புகழையும் வாங்க சந்திரமங்கல யோகத்தின் சாதகமான பலன்களை இந்த மாதத்தில் உங்களால் பெற முடியும். உங்களின் நிதிநிலை மேம்பட உங்கள் தாய் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். மேலும் உங்கள் எதிர்கால நலன் கருதி நீங்கள் பணத்தை முதலீடு செய்வீர்கள். உங்கள் வருமானம் மற்றும் சேமிப்பை அதிகரிப்பதன் மூலம் பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி காண முடியும். உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கும் மற்றும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க உதவும். உங்கள் வீட்டிற்கு ஆன்மீக நபர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இது மன அமைதியையும் திருப்தியையும் அளிக்கும். உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால் உங்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவை பெற முடியும். புதிய வளர்ச்சி நடவடிக்கைகள் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். புதிய உறவினர்களை பெறுவது மற்றும் மகிழ்ச்சியை அனுபவிப்பது பற்றி உங்களுக்கு பல கனவுகள் இருக்கலாம். உங்கள் பணத்தை கையாளும் போது கவனமாக இருங்கள். வரவு செலவு மற்றும் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள், புதிய தொடர்புகள் மற்றும் அண்டை வீட்டாரின் மூலம் கடன்கள் மற்றும் சட்ட சிக்கல்களை எதிர்கொள்ளும் வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையுடன் சுற்றுலா தலங்களுக்கு செல்ல இது ஒரு ஆதரவான மாதமாக அமையும்.
வருகின்ற ஜூலை மாதம் ஏழாம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆவதால் இந்த மாதம் பல வகைகளிலும் நற்பலன்களை அள்ளித்தரும் மாதமாக அமையும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். பயணங்கள் மகிழ்ச்சி தரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிலும் கவனமாக பேசுவது நல்லது. இதனால் வீண் பழி உண்டாகலாம். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் குடும்பத்தில் இருப்பவர்களால் ஏதாவது மனம் நோகும்படியான நிலை உருவாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தரும். பிள்ளைகளின் கல்வியில் கவனம் தேவை. கெட்ட கனவுகள் தோன்றும். நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள் நண்பர்கள் உங்களை விட்டு விலகி செல்லலாம். மனதில் நிலையான எண்ணம் இருக்காது. பண நெருக்கடி குறையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கல்களை சந்திக்க வேண்டி இருக்கலாம். ஆர்டர்கள் மற்றும் பொருட்களை சப்ளை செய்வதில் கவனமாக இருங்கள். பண வரத்து தாமதப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டி இருக்கும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கலாம். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். எச்சரிக்கையாக பேசுவது நல்லது. பண வரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு இடமாற்றமும் பதவி இறக்கமும் ஆகியவற்றை சந்திக்க வேண்டி இருக்கும். இருந்தாலும் நல் பெயர் கிடைக்கும். ஜூலை பதினேழாம் தேதி, அதாவது ஆடி மாதத்தின் தொடக்கத்தில் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு சஞ்சரிப்பதால் பண புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் நன்மைகள் ஏற்படும். கொடுத்த கடன் திரும்பி கிடைக்கும். ஆனால் தந்தையுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். தந்தை வழி உறவுகளாலும் அலைச்சலும் செலவுகளும் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களை வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும் என்றாலும் சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். சகோதரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி உங்கள் ராசியிலிருந்து செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். இதன் காரணமாக அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும் என்றாலும் சக ஊழியர்களின் உதவியால் உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வரவு செலவு சுமூகமாக நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமான பழகுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது.
அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் உங்களுடைய நட்சத்திரநாதன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதுடன் குருவின் பார்வையும் அங்கேயே பதிவதால் பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். நோய்கள் நீங்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் தொழில் விருத்தியாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். என்றாலும் மாதத்தின் தொடக்கத்தில் சனி வக்கரமடைந்து இருப்பதால் தொழிலில் அதிக அக்கறை செலுத்துவது அவசியமாகிறது. தனஸ்தான குருவால் வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிக்க முடியும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். செல்வமும் செல்வாக்கும் உயரும். தொழில் விருத்தியாகும். லாபம் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களின் எண்ணம் நிறைவேறும். அஷ்டம ஜீவனஸ்தானங்களுக்கு குருவின் பார்வை உண்டாவதால் செல்வாக்கு உயரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் இருப்பார்கள். விவசாயிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். சிலருக்கு சொத்து சேர்க்கை, வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கப் போகிறது. முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் சஞ்சரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். அரசு வழி செயல்கள் ஆதாயம் தரும். இதுவரையில் சங்கடத்திற்கு ஆளாகி வந்த நிலை இனி மாறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு வந்து சேரும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வழக்கில் வெற்றி ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பணியாளர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். பண வரவு எதிர்பார்த்த அளவு இருக்கும். கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் நெருக்கடிகள் விலகி நன்மை அதிகரிக்கும் மாதமாக அமையும். இந்த மாதம் நீங்கள் நினைத்ததையெல்லாம் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி சங்கடங்கள் விலகும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு வேலைக்குரிய அனுமதி கடிதம் வரும். மாதத்தின் தொடக்கத்தில் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். செல்வாக்கு மேம்படும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவானின் பார்வையும் அங்கே கேது பகவான் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியம் அதிகரிக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமான நிலையில் முடியும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். விவசாயிகளின் விளை பொருட்களுக்கு எதிர்பார்த்த விலை கிடைக்கும். பொன் பொருள் சேரும். விநாயகருக்கு அருகம்புல் மாலை சார்த்தி வழிபட வாழ்வு வளமாகும். நன்மை உண்டாகும். அதிர்ஷ்டம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.